கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை, ஆஃபீஸில் என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு மேலதிகாரி தொல்லை கொடுக்குறாரு, எனக்கு நான் பெண்ணாக இருக்கேன், ஆண்கள் என்னை ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, எனக்கு வளர விட மாட்டுறாங்க. நிறைய கன்னிராசிகள் விற்க முடியாமல் கஷ்டப்படுறேன் சார், என் சொத்தை விற்றா என் பிரச்சனை தீர்ந்துருக்கும். அதேமாதிரி வெளிநாடு சென்று 12ஆம் இடத்துல கூடிய கேது நீங்கள் நிறைய ட்ரை பண்ணி
நிறைய பேர் சனி பெருசாக ஃபேவராக இல்லை கோச்சார பிரகாரம் அப்படின்னா நம்மளுக்கு திருமணம் அப்படின்றது ஒன்று நடக்குமா அப்படின்னு கேட்பாங்க. சனி எப்பயுமே திருமணத்தை கெடுக்கக்கூடிய.
Meriba paneer soda. I trust Meriba.
கன்னிராசிக்காரங்க பட்ட கஷ்டங்கள் வெளியே சொல்ல முடியாது. ஒரு 3 வருஷத்துக்கு பேக், அப்போ 23, 24, 25 காதலே பண்ணியிருந்தா கூட ஃப்ளாப்பாக தான் ஆகும் ஒரு சில ஜாதகத்துக்கு. கல்யாணமே பண்ணியிருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ளே விரிசல்கள் ஏற்படக்கூடிய நேரம் உண்டு. ஏன்னா அவங்க ராசியில் கேது பகவான் இருந்து, ஆனால் கன்னிராசிக்காரங்களுக்கு 2025க்கு முன்னே தேவையில்லாத இடையூறில் தான் குடும்பமே செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது.
இவங்க வேலையை இழந்தாங்க, தன்னுடைய சந்தோஷத்தை இழந்தாங்க, பொருளாதாரத்தை இழந்தாங்க, தன்னுடைய வாழ்க்கையை உயிரை மட்டும்தான் இழக்கலன்னு.
கன்னிராசிக்காரர்களுக்கு 2026 அனைத்து விதமான பிரச்சனையும் நீக்கி ஆனந்தத்தையே அருளும். ஸோ மீனாட்சி அம்மனை பற்றி கொள்ள வேண்டும். சார், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக முடியல, என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு, உங்கள் வீட்டில் அம்பாள் படம் இருக்குல்ல,
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. 2026ஆம் வருடம் புதிய வருடம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எந்த அளவுக்கு அமையும், ஒவ்வொரு ராசிக்கான பலன் என்ன, பலவீனம் என்ன, இது சார்ந்த நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண நம்ம கூட இன்னைக்கு 5 ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில KGF Karuppasamy அவர்கள், திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள், டாக்டர் தீபா அருளாளன், வீனஸ் பாலாஜி அவர்கள், டிஜே சுந்தரபாண்டி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
5 ஜோதிடர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இவங்க 5 பேர்கிட்டயுமே ஒவ்வொரு ராசி சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் சார்?
கன்னி ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான பலன்கள். ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் சனி, 12ஆம் இடத்தில் கேது, வருஷ பிற்பகுதியில் 11ஆம் இடத்துல குரு வரார். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு 7 வருட காலத்துக்கு அப்புறம் ஒரு விமோச்சனம் அப்படின்னு சொன்னால் 2026ஆம் ஆண்டை சொல்லலாம். 2026ஆம் ஆண்டில் ஜாக்பாட் வெல்லக்கூடிய இரண்டாவது ரக ராசியாக கன்னி ராசி என்பவர்கள் உள்ளாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்தில் ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை, ஆஃபீஸில் என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு மேலதிகாரி தொல்லை கொடுக்குறாரு, எனக்கு நான் பெண்ணாக இருக்கேன், ஆண்கள் என்னை ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, எனக்கு வளர விட மாட்டுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலையில் நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். 11ஆம் இடத்துல குரு வரார், 12ஆம் இடத்துல கேது கடந்து போயிட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும்.
வேலையில் உயர் புகழ், உயர் அந்தஸ்து, உயர் செல்வாக்கு, உயர் சம்பளம் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமையப்போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. முதல்ல என்னன்னா, மன ரீதியான இருந்த போராட்டம் விலகும். நிறைய பேருக்கு மனசு வருத்தப்படுற மாதிரி சூழ்நிலைகள் கடந்த ஒரு 3 வருஷத்துக்கு நடந்திருக்கு. அந்த நிலை மாறி நல்ல இடத்துல இருப்பீங்க. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். கேட்குற இடத்தெல்லாம் பணமாக கிடைக்கும். நீங்கள் வந்து எங்கெல்லாம் ட்ரை பண்ணி முட்டி மோதி கிடைக்கலன்னு நினச்சி அப்படி அசந்து உட்காரும்போது ஒரு கை உங்களை பார்த்து நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்வதற்கு யாராவது ஒருத்தர் வருவாங்க. அதன் மூலமாக தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பெறக்கூடிய நேரம், புதிய வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரம். ஒரு காலகட்டத்தை சொல்லிகிட்டே இருந்திருப்பீங்க, நான் எனக்கு வந்து நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சு, இப்போ என்னால் தொழிலை ஜெயிக்க முடியலன்னு. இந்த வருஷம் நீங்களே சொல்லுவீங்க, அந்த காம்படிஷனில் எங்கே போச்சுன்னு தெரியல, எங்கே போனாலும் எனக்கு ஆர்டர்ஸ் கிடச்சிது, நான் நிறைய சம்பாதிச்சேன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் சனி பகவான் கண்டிப்பாக உறுதியாக இந்த வருஷம் திருமணம் ஆகியே தீரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதுவும் காதலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி என்னன்னு கேட்டால் kanni rasi என்பவர்கள் தான். காதலில் வெற்றி உண்டு. அதே மாதிரி ஏற்கனவே கலைந்த காதல், அதாவது பிரேக்கப் ஆன காதல்லாம் சேருவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலித்த பெண்ணை நீங்கள் போய் வீட்டில் சொன்னீங்கன்னா ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க போன வருஷம். ஆனால் இந்த வருஷம் சரி பரவாயில்ல, பையனுக்காக பண்ணுறேன், பொண்ணுக்காக பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டு காதலை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் முடிஞ்சு இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ஏன்னா 11ஆம் இடத்துல குரு வரார், அதனால குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் ஒரு பேர் புகழ் வரைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், 4ஆம் இடத்த அதிபதி குரு 11ஆம் இடத்துல உச்ச பலம் பெற்று இருக்க போறாரு. அந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி வாங்குறது, விற்கிறது, நிறைய கன்னிராசிகள் விற்க முடியாமல் கஷ்டப்படுறேன் சார், என் சொத்தை விற்றா என் பிரச்சனை தீர்ந்துருக்கும், சொத்தை விற்க முடியாமல் உட்காந்துருக்கேன், அந்த சொத்து விற்கும், அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதேமாதிரி வெளிநாடு சென்று 12ஆம் இடத்துல கூடிய கேது, நீங்கள் நிறைய ட்ரை பண்ணி வீசா பக்கத்தில் போய் நிறைய இடத்துல வந்து ஃபெயிலியராக இருக்கும், நான் பணம் கொடுத்து ஏமாந்தேன், இப்போ தான் தெரியுது எப்படி வேலைக்கு போகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாதையை கற்றுக் கொடுத்துருக்கோம் அந்த கேது. இப்போ இந்த வருஷத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம், வெளிநாடு சென்று படிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள வருஷமாக 2026ஆம் ஆண்டு இருக்க போது. மொத்தத்தில் kanni rasi என்பவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய, வாழ்க்கையில யோசித்து பார்க்க முடியாத பலவிதமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக 2026ஆம் ஆண்டு பலன்கள் இருக்க போகுது.
கண்டிப்பா சார். மேம் நீங்க சொல்லுங்க, 2026ல kanni rasiயை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு நல்ல வருடமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சார் சொல்லியிருந்தாரு. இவங்களுக்கான பண வரவு எப்படி இருக்கும்?
பண வரவு நல்லா இருக்குமா? காரணம் என்ன அப்படின்னா, முற்பகுதியில் வந்து குரு வந்து தொழில் குருவாக இருக்கார். தொழில் குருவாக இருக்கார் அப்படின்போது kanni எப்பயுமே கொஞ்சம் டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ்.
ம். ம்.
அந்த டாக்ட்ஃபுல்னஸ் மற்றவங்களுக்கு எடுக்கிறதுக்காக இல்லை, என்ன நான் உயர்த்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
பொதுவாக வந்து ஒரு பிளான் வந்து எல்லா ராசியும் ஒவ்வொரு பிளான் வைக்கிறாங்க அப்படின்னா பிளான் ஏ, பிளான் பி, மிஞ்சி போன பிளான் சி வைப்பாங்க. kanni எப்படி கிடையாது, பிளான் செட் வரைக்கும் வைக்கும்.
ம்.
Either this or that, either this or that அப்படின்னு சொல்லிட்டு ஜெட் வரைக்கும் போவோம். ஸோ அவங்களுக்கே இயற்கையாகவே அந்த டாக்ஃபுல்னஸ் இருக்கிறதுனால தொழிலில் கண்டிப்பாக அவங்க வந்து குருவும் வந்து பிளானட்ரி பொசிஷனும் சாதகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆவாங்க.
ஓகே.
இதில் ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். இப்போ நம்ம புதனோட ஒரு ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் நம்மளுக்கு குரு பகவான் பெருசாக நல்லது செய்வாரா? கண்டிப்பாக அந்த பாவத்தில் இருக்கிறதுனால சாலிடாக நல்லது செய்வார், கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்து ராகு கேது சொல்லணும் அப்படின்னா ராகு ஆறாம் பாவம். ராகு ஆறாம் பாவம் அப்படின்போது பெருசாக நம்மளுக்கு எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. அதுக்கும் மேலே குருனோட பார்வை மேலே இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எதையாவது சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக இருக்கும். கடனை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதில் வர நெகட்டிவும் இருக்குது, பட் பியாண்ட் that குரு பார்வை இருக்கிறதுனால அது நல்லிஃபை ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். கேது 12ஆம் பாவம். நிறைய kanni rasi அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான பிராப்தம்.
ம்.
வெளிநாடு வேலை நிமித்தமாக போகலாம், இல்லைனா ஒரு டூர் போகலாம், இல்லைனா அஃபிஷியலி என்ன அனுப்பலாம், இல்லைனா நான் வர்த்தகம் அங்கே பண்ணலாம், அந்த மாதிரி இது ஒரு தீர்த்த யாத்திரை போகலாம். இந்த மாதிரி நிறைய பிராப்தம் அப்படின்றது இருக்குமா கேது இருக்கிறதுனால. சரி, இப்போ சனியை பற்றி சொல்லணும் அப்படின்னா சனி கண்டக சனியாக இருக்கார். கண்டக சனி அப்படின்னும் போது நிறைய பேர் சனி பெருசாக ஃபேவராக இல்லை, கோச்சார பிரகாரம் அப்படின்னா நம்மளுக்கு திருமணம் அப்படின்றது ஒன்று நடக்குமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
சனி எப்பயுமே திருமணத்தை கெடுக்கக்கூடிய ஒரு கிரகமே கிடையாது, பிளானட்டே கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் சந்தோஷமாக திருமணத்தை நடத்தி வைப்பா. ரீசன் என்ன அப்படின்னா புதுசாக ஒரு சொந்தம் வந்தால் தான் புதுசாக ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது உனக்கு கொடுக்க முடியும் இல்லைங்களா? பேசிக்காக அவன் நல்லா இல்லை அப்படின்ற ஆஸ்பெக்டில். பியாண்ட் that கண்டக சனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயத்தில் கவனம் தேவை. ஒன்று ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். இன்னொன்று பயணம், ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸாக நம்ம ட்ராவல் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா முற்பகுதி அப்படின்னு சொல்லலாம். பிற்பகுதி 6ஆம் மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குரு வந்து லாப குருவாக இருக்கார். அப்போ நீ முன்ன ஒரு 6 months நீ எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து உன்னோட வேலையை வந்து நீ வந்து சின்சியராக செஞ்சியோ பின்னாடி அது வந்து பார்த்திங்கன்னா அறுவடைக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எக்கனாமிக்கலி ரொம்ப சவுண்டாக இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு லாபம் அப்படின்றது வரும். அதே மாதிரி நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகள் அவங்களால ஒரு ஆதாயம், ஃபிசிக்கலி, மென்டலி, ஸ்பிரிச்சுவலி, மாரலி எல்லாலேயும் ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிற்பகுதியில் வந்து பாருங்கள், ராகு ஆறாம் பாவம், குருனோட பார்வை இல்லை, நம்ம கேட்குற இடம்லாம் கடன் கிடைக்கும். கடன் பெரிய லெவலில் வாங்கிடக்கூடாது, வாங்கிட்டால் பின்னாடி ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சுய ஜாதகமும் இதில் வந்து ஒரு இம்பேக்ட் இருக்கும். பட் வாங்கி ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ வந்து கொடுக்குறாங்களே அப்படின்றதுக்காக எல்லா லோனும் வாங்கிடக்கூடாது, அதில் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? பிற்பகுதியில் கண்டக சனியாக இருந்தாலும் சனி மேலே குருனோட பார்வை இருக்குது. அப்போ சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிடுவார். அப்போ என்னங்க, நாங்கள் வந்து வண்டி வாகனம்லாம் ஓட்டும்போது படுத்துன்னு ஓட்டலாமா, கவுந்தடிச்சுட்டு ஓட்டலாமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. எப்பயுமே அந்த காஷியஸ்னஸ் அப்படின்றது இருக்கணும். ஒரு பயம் அப்படின்ற ஒரு பயம் தேவையில்லாத ஒரு பீதி பயம் அது தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். எக்கனாமிக்கலி Kanniக்கு சவுண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். நல்லா இருக்குது.
2026 பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, kanni rasiயை பொறுத்த வரைக்கும் நல்ல வகையில் அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்லுங்க சார், அவங்களுக்கு என்ன வண்ணம் வந்து பொருத்தமான வண்ணமா இந்த வருடத்துல அமையும், அவங்களுக்கான பலன்கள் என்ன?
பொதுவாகவே kanni rasiன்னு கேட்டாவே புதனுடைய ஆதிபத்தியமான ஒரு ராசி.
அழகுல சிறந்து இருக்கக்கூடியவங்க, அறிவானவங்க, படித்த ஒரு ஜாதகம். ஆனால் ஒரு கட்ட காலத்தில் மேலே தான் தாய் கூட இருந்து தாய் கூட தாய் தகப்பனோட அரவணைப்பாக இருந்து ஒன்றா இருக்க முடியாது. கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஜாதகத்துக்கு நிறையா இருக்குது. 2025க்கு முன்ன வரைக்கும் கன்னிராசிக்காரங்க பட்ட கஷ்டங்கள் வெளியே சொல்ல முடியாது. ஒரு 3 வருஷத்துக்கு பேக், அப்போ 23, 24, 25 காதலே பண்ணியிருந்தா கூட ஃப்ளாப்பாக தான் ஆகும் ஒரு சில ஜாதகத்துக்கு. கல்யாணமே பண்ணியிருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ளே விரிசல்கள் ஏற்படக்கூடிய நேரம் உண்டு. ஏன்னா அவங்க ராசியில் கேது பகவான் இருந்து தேவையில்லாத இடையூறுகளை கொடுத்துருந்தால இந்த மாதிரி பிரச்சனையை ஸ்பேஸ் பண்ணக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் 2026 தான் குடும்பம் மேன்மை அடையக்கூடிய அளவுக்கு நாட்டுக்காக வாழுவாங்க, இல்லை வீட்டுக்காக வாழுவாங்க, தனக்காக வாழ முடியாது. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் ஜாதகத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு. கன்னிராசி பெண் ராசியாக இருந்தால் சிஸ்டர் ஜாதகம்னு கூட சொல்லலாம். தான் உழைச்சி தான் அக்கா தங்கச்சிக்க தான் அண்ணன் தம்பிங்களுக்காக உழைச்சி ஓடி ஓடி உழைச்சி உன்னையும் உடுத்த துணி மட்டும்தான் சொந்தம் இருக்கக்கூடிய தன்மை இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனால் இந்த 2026 தான் குடும்பம் மேன்மை அடையிறதுக்காக ஓடி உழைச்சி தெளிவாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் வயது முதிர்ந்து போச்சுன்னா நரை 35, திரை 45, மூப்பு 55 வயசை தாண்டிட்டாங்கன்னா யோகமானம் கூட சொல்லலாம். ஏன்னா 75 வயசு 3 மாதம் 13 நாளைக்கு மேலே அவங்களுக்கு எந்த குறையும் வராது, மேன்மை அடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனால் கன்னிராசிக்காரங்களுக்கு 2025க்கு முன்னே தேவையில்லாத இடையூறில் தான் குடும்பமே செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதிலிருந்து மீண்டுட்டாங்க. இனி அவங்களுக்கு யோகம்தான் இந்த மாதம், குறையில்லாமல் இருப்பாங்க.
கண்டிப்பா சார். 2026 பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பக்கத்துல இருந்தும் நமக்கு நல்ல வகையில தான் kanni rasiயை பொறுத்த வரைக்கும் அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் ஒரு சில பலவீனங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க உங்க பார்வையில பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்க.
Kanni rasi நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2026 கவலைகளை மறந்து தன்னுடைய செயல்பாடுகளை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிறோம். முதல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் நிறைய மன அழுத்தங்கள், போராட்டங்கள், கிட்டத்தட்ட அண்ணன் சொன்ன மாதிரி ஐயா சொன்ன மாதிரியும் கிட்டத்தட்ட ஒரு 3 வருட காலமாக தன்னையே தானே தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய லைஃப் எங்கே இருக்குன்னு இவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அணுவணுவாக நம்ம லைஃப்பில் ஒரு சந்தோஷம் வந்துடாதா, நம்ம எதையா நினச்சதை நடத்திடுவோமா, தன்னுடைய புரிஞ்சுக்கிட்ட ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இவங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்துச்சு. ஆனால் இவங்க எல்லாரையும் லைக் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஒரு ஸ்வீட் வச்சுட்டோம்னா எறும்பு எப்படி வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும்னே தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக ஸ்வீட்டை தேடி எறும்பு வந்துடுது. அப்போ காரணம் என்னென்னா அந்த ஸ்வீட்டை எப்படியா எறும்பு சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுது. அதே மாதிரி தான் kanni rasiக்காரங்க பொதுவாகவே ஒரு வீட்லேயோ ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருந்தாங்கன்னா அவங்கள எப்படி பயன்படுத்தணுங்கிறத கூட சார்ந்த அத்தனை பேருமே புரிஞ்சுக்கிறாங்க. இவங்களை கொஞ்சம் ஒரு அன்பாக பேசினா போதும், இவங்க இருக்கிற தானம் பண்ணிடுவாங்க. அது வேலையோ தொழிலோ அல்லது பணமோ எதனாலும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையில் இருப்பாங்க. ஈஸியாக இவங்ககிட்ட வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருந்தனால தான் 3 வருஷமாக இவங்க வேலையை இழந்தாங்க, தன்னுடைய சந்தோஷத்தை இழந்தாங்க, பொருளாதாரத்தை இழந்தாங்க, தன்னுடைய வாழ்க்கையை உயிரை மட்டும்தான் இழக்கலன்னு ஃபீட்பேக் போகிறதுல முதன்மையான நபர்கள் நம்மளுடைய kanni ராசிக்காரங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் மாறி தன்னுடைய இன்னல்கள் எல்லாம் மாறி தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் தான் இந்த 2026. 2026 கன்னிராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே தன்னுடைய திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தன்னுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவலைப்படாமல் நிம்மதியாக இருக்கலாம்.
கண்டிப்பா சார். இப்போ 2026 பொறுத்த வரைக்கும் kanni ராசிக்காரர்களுக்கு நிறைய பலங்கள் இருந்தாலும் அதே சமயத்துல ஒரு சில பலவீனங்களும் இருக்கு. ஸோ அந்த வகையில எந்த மாதிரியான கோவில் வழிபாடுகளா இருக்கட்டும், பரிகாரங்களா இருக்கட்டும் இவங்களுக்கு அமையும்?
சிறப்பு சிறப்பு மட்டுமே வாழ்க்கைக்கு ஆகாது, மகிழ்ச்சி வேணும். அதான் இப்போ கன்னிராசினுடைய இவாளெல்லாம் சொல்லக்கூடிய காரத்துவம். ஸோ மேடம் சொன்னாங்க, கன்னிராசிக்கு வந்து பிரத்யேகமான பலன்கள் இருக்குமே ஆனாலும் கூட ஒரு சில விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத அவங்க கோடிட்டு காமிக்கிறாங்க. ஐயா சொன்னுடைய கால குறியீடு அளவு அதனுடைய தாக்கங்கள் கடந்திருந்தால் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆச்சரியக்குறி வருது. அவருடைய எண்ணம் எச்சரிக்கை பதிவு இல்லை, ஆறுதல் பதிவு அது. ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா போன தடவை கேது இருந்துச்சு அப்படிங்கிறது, கேது நாணகரன் இடத்துல. ஸோ இவர் சொல்லும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான தன்மையும் இருந்தாலும் கூட அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க, பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால் இன்னும் கவனம் தேவைங்கிற எச்சரிக்கை உணவு. ஸோ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிரத்யோகமாக கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சகிப்புத்தன்மை இருக்குது, அதை இன்னும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சூசகமாக சொல்லக்கூடிய விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலே புதன் குரு நம்ம கணக்கில் எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது இல்லையா? இந்த புதன் குரு புதன் ராசிநாதன் அப்படின்னா அங்கையர் கன்னி ஆலவாய் அரசி என்னை ஆளும் மதுரை மீனாட்சின்னா ஏன் இதை எடுத்திருக்கிறோம்? புதனுக்கு அதிபதி மதுரை மீனாட்சி. அது மட்டுமல்ல, kanni ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தனித்துவமிக்கமான தன்மைகள் இருந்தாலும் கூட தன்னைக்காக படைக்கப்பட்டவனிடம் சரணாகதி அடையணுங்கிறதே கன்னிராசியினுடைய காரத்துவம். அது தெரியாமல் தவிப்பதனால தான் ஒரு சில ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 3-4 வருஷத்துக்கு ஒரு கன்னிராசி மட்டும் சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கும், அப்புறம் ரிலீஃப் ஆகும். இந்த மாதிரி தன்மை ஓடிக்கொண்டிருக்கக்கூடியது ஜாதகத்தில் நுட்பமாக கவனிச்சவங்களுக்கு தெரியும். அப்போ என்னன்னா, மீனால் அப்படின்னு சொல்லக்கூடியவள் மீன் குஞ்சு பொறிச்சு விட்டு அதை கண்ணிலே காக்குமா, அதனால் மீன் பொறிஞ்சு அந்த குஞ்சு பொறிஞ்சு தான் தன் நாடி வர்றவர்களை காப்பவள், அதனால் மீனால். அப்போ எதுனா கஷ்டத்துலேருந்து மீண்டுலாமா அன்னையை சரணடைந்தால். அதே போல் kanni ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில வயசில் ஜஸ்ட் சம்மந்தப்பட்ட கட்டிகள் ஏற்படுவதற்கு, அல்லது கால் வலிகள் கடுமையாக இருப்பதற்கு, அல்லது வைத்தியத்துறையில் இருப்பவர்களுக்கு 55 மணிக்கு மேலே வயதுக்கு மேலே கண்டச்சாரம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது 2026. இதை வெல்லணும்னா குருவை சரணாகதி அடையணும். அதை மீனால் சிவபெருமானை பார்க்கிறாள், அவனே குருக்கு சமமானவன். தன்னுடைய கோபம் எல்லாத்தையும் இணைந்து இணைந்து போகிறார் அது. ஸோ மீனாட்சி அம்மன் வழிபாடு கன்னிராசிக்காரர்களுக்கு 2026 அனைத்து விதமான பிரச்சனையும் நீக்கி ஆனந்தத்தையே அருளும். ஸோ மீனாட்சி அம்மனை பற்றி கொள்ள வேண்டும். சார், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக முடியல, என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு, உங்கள் வீட்டில் அம்பாள் படம் இருக்குல்ல, அந்த அம்பாள் படத்துக்கு தாளம்பு குங்குமத்தில் உங்களுடைய கட்டை விரலையும் உங்களுடைய மோதிர விரலையும் சிறிது குங்குமத்தை எடுத்து மந்திரம் சோகம்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை. மீனாட்சி மீனாட்சி மீனாட்சின்னு போட்டாலே பிரதிபலன் கிடச்சிரும் கோயிலுக்கு போகிற அளவுக்கு. சார், மீனாட்சி படமே இல்லை, அதுக்கு தான் முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி அப்படின்னு அந்த அம்மன்களெல்லாம் குறித்து இவை எல்லாம் சேர்ந்தவள் மீனாள் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. மீனாட்சி படம் பாருங்கள், டவுன்லோடு பண்ணிக்கங்க, பிரிண்ட் போட்டுக்கங்க. இல்லையா காஞ்சி காமாட்சியாக இருக்கலாம், மருவத்தூர் இருக்கலாம், எல்லாம் மீனாட்சியினுடைய சொரூபம்னு அர்த்தம் கடந்து அந்த படத்துக்கு தாளம்பு குங்குமத்தை சொன்ன மெத்தடில் போடும் பொழுது கன்னிராசிகள் வெல்லலாம். சார், நான் அதுவும் பண்ண மாட்டேன் சார். என்ன விதமான தானம் கொடுக்கணும்னு பச்சை கலரில் ஒரு தீபாவளிக்கெல்லாம் அந்த பச்சை துணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓடிச்சு. அந்த மாதிரி பச்சை வண்ணம் மீனாட்சிக்கு உகந்தது. அந்த பச்சை வண்ணத்தை வைத்திருக்கக்கூடிய கிளிகளுக்கு, பேர்ட்ஸுகளுக்கு உணவு அளிக்கும் பொழுது மீனால் மனம் குளிக்கிறார். அதனால தான் ஆண்டாள் கிளி வச்சிருக்கிறான், மீனாட்சி கிளி வச்சிருக்கார், திருச்சி ரங்கநாதர் கிளி வச்சிருக்கிறார். ஏன்னா சொன்னதை சொல்லுமாம் கிளி பிள்ளை நங்காய் அப்படின்னு பேர் பிள்ளைக்கு. நான் திருவண்ணாமலைக்காரன் வந்திருக்கிறான், கோயம்புத்தூர்காரன் வந்திருக்கிறான், இவனெல்லாம் என்ன பார்க்கல அப்படின்னு உரிமையாக பேசக்கூடிய கிளி. அப்போது நம்ம என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னா, அந்த கிளிகளுக்கு உணவு அளிக்கும் பொழுது இந்த பிரதிபலனை அணியக்கூடிய அற்புதமான கலகசம் கன்னிராசிகள் பயன்படுத்திக் கொள்ளணும்.
கண்டிப்பா சார். கன்னி ராசிக்கான பலமா இருக்கட்டும், பலவீனமா இருக்கட்டும், இது சார்ந்த பரிகாரங்களா இருக்கட்டும், இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க 5 பேரும் எங்களுக்காகவும் நேயர்களுக்காகவும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.